Hello everyone, welcome to Iniya Payanam. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை அரிசியில் நல்ல வெளு வெளுன்னு நல்ல பஞ்சு போல் idli எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் ரேஷன் கடை அரிசி இருந்ததுன்னா இனிமேல் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதே மாதிரி நல்ல வெளு வெளுன்னு புசு புசுன்னு idli வந்து செய்யலாம். கரெக்டான மெஷர்மெண்ட்டில் எப்படி அரைக்கணுன்ற டிப்ஸோட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக எப்படி புளிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டாக என்னோட சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ரேஷன் கடை அரிசி என்ன கலரில் கிடச்சாலும் நம்மளோட idli நல்லா வெளுவெளுன்னு வரதுக்குள்ள டிப்ஸு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட ரேஷன் கடை அரிசி ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா நிறைய நாளைக்கு வரும். இப்போ நான் மெஷர்மெண்ட் பார்த்துடலாம். நான் அரிசி வந்து ரெண்டரை கப்பு வந்து அரிசி வந்து எடுக்கிறேன். நீங்கள் கூடுதல் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா அஞ்சு கப்பு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ரெண்டரை கப்பில் தான் செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு மிக்சியில் அரைச்சி காட்ட போகிறோம், அதனால் கம்மியான மெஷர்மெண்ட்டில் நான் செஞ்சு காட்டுறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறீங்கன்னா கூடுதல் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டரை கப்பு அரிசிக்கு நான் வந்து அரை கப்பு உளுந்து தான் சேர்க்க போகிறேன். இது நல்லா வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். ஏன்னா ரேஷன் கடை அரிசியில் நிறைய தூசி துரும்பு இருக்கும். அதனால் நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ரேஷன் கடை அரிசி கழுவும் போது முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது கடைசி தண்ணி வந்து நல்ல பியூரிட்டியாக இருக்கணும். எங்களோட தண்ணி பார்த்தீங்கன்னா மழை நேரத்தில் கலங்கியிருக்கு. அதனால் நீங்கள் உங்கள் அரிசியை கழுவும் போது தண்ணியோட கலர் வந்து நல்லா பியூர் ஆகிற வரைக்கும் நீங்கள் அரிசியை கழுவி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நான் ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்க்க போகிறேன். ஜவ்வரிசி தான் சேர்க்க போகிறேன். நான் ஆல்ரெடி ஜவ்வரிசி வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். நீங்கள் ஊற வைக்கலைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் அந்த சமயத்தில் ஊற வச்சாலும் போதும். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அவல் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை அவல் சேர்க்குறதா இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வெள்ளை அவல் இல்லை, அதனால் நான் சிவப்பு அவல் வந்து சேர்க்குறேன். சிவப்பு அவல் சேர்த்தா இட்லியோட கலர் சேஞ்ச் ஆகுமான்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம். நீங்கள் சிவப்பு அவல் கூட சேர்க்கலாம். நீங்கள் வெள்ளை அவல் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட பெட்டராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் உளுந்தும் நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. அரிசியும் உளுந்தையும் maximum four to five hours வந்து நல்லா வந்து இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து எப்படி அரைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உளுந்து அரைக்கும் போது ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நாலு ஐஸ் கியூபு சேர்த்து மட்டும் அரைச்சிக்கோங்க. ஐஸ் கியூபு சேர்க்கறதுனால நம்மளோட உளுந்து வந்து சூடாகாமல் பார்த்துக்கும். இந்த மாதிரி ஒரு ஓட்டு வந்து ஓட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த உளுந்தை அரைச்சி எடுத்துக்கணும். ஒரேடியாக நம்ம தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், ஐஸ் கியூபு சேர்த்து அரைச்சி எடுக்கும் போது இந்த மாதிரி நம்மளுக்கு கட்டியாக கிடச்சிருக்கு. இதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து ஓட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா ஓட்டி எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். மொத்தமாக தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா மாவு நல்லா தண்ணி ஆயிரும்.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைக்கும் போது உளுந்தோட கன்சிஸ்டன்சி வந்து நல்லா வெண்ணெய் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி அரைக்கிறதுனால நம்மளோட idli வந்து நல்லா புசு புசுன்னு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக வந்து உளுந்து மாவை அரைச்செடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நம்மளுக்கு சூடாகவே இல்லை. நம்ம ஐஸ் கியூப் போட்டு அரைக்கும் போது மாவு கொஞ்சம் கூட நம்மளுக்கு சூடாகாது. நெக்ஸ்ட்டு நம்ம ரெண்டு பேட்சாக அரிசியை வந்து போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பேட்சில் கொஞ்சமாக நான் அரிசி சேர்த்துக்கிட்டு அரிசி ஊற வச்ச தண்ணியை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இதுலேயும் ஐஸ் கியூபு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு மாவு சூடாகாது. ஸோ இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் அரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நொர நொரன்னு இருக்கணும். கொஞ்சம் மாவு வந்து இந்த மாதிரி கரகரன்னு அரைச்சிங்கன்னா தான் idli வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ அரைச்ச அரிசியை நம்ம உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் அரைக்கலாம். எல்லா அரிசியும் சேர்த்தாச்சு. இப்போ அதில் வந்து ஜவ்வரிசியும் அவளையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசியில் உள்ள தண்ணியும் அவலில் உள்ள தண்ணியுமே கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு பேட்சும் அரைக்கும் போது ஐஸ் கியூபு சேர்க்க மறக்காதீங்க. அப்போ தான் நம்மளோட மாவு வந்து சூடாகாது. இப்போ எல்லாத்தையும் அரைச்சி நம்ம ஒரு பாத்திரத்தில் மொத்தமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம கைகளை வச்சு நல்லாவே கலரி விடணும். நீங்கள் கரண்டியோ ஸ்பூனோ எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. உங்கள் கை சூட்லேயே அந்த மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து மாவு நல்லா புளிச்சு வரும். மாவு பிசையும் போது நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து விட்டு பிசைங்க. அப்போ தான் வந்து மாவு நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஸ்மூத்தான idli நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மழை சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாவை புளிக்க வைக்கிறது பயங்கர கஷ்டம். மழை சமயமாக இருந்தாலும் வெயில் சமயமாக இருந்தாலும் இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஈஸியாக மாவு புளிச்சு வந்துடும். இந்த மாதிரி ஒரு பெரிய குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கிளாஸை இந்த மாதிரி கவுந்த வாக்கில் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த கிளாஸை பிடிச்சிட்டு இந்த மாவை வந்து எல்லாத்தையும் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு நீங்கள் இதை நல்லா வந்து அந்த கிளாஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை மூடி போட்டு மூடிடுங்க. மூடும் போது குக்கரோட விசில் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா டைட்டாக வந்து இந்த குக்கரை வந்து மூடிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த குக்கரை எங்கே வைக்க போகிறோம்னா நம்ம அடுப்பில் சமையல் செய்யும் போது ஏதாவது ஒரு ஓரத்தில் இதை வந்து சூடு படுற மாதிரி வச்சுருங்க. இந்த மாவில் அதிக சூடு படப்பட நம்மளோட மாவு சீக்கிரமாகவே புளிச்சு கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது மாவு சீக்கிரம் நம்மளுக்கு புளிச்சு கிடச்சிரும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கோம், இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை தெரிஞ்சுக்கிட்டால் எனக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மாவு வந்து நெக்ஸ்ட் டே வந்து நல்லாவே வந்து புளிச்சு வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம மாவை ப்ரிப்பேர் பண்ணி idli ஊற்றும் போது பார்த்திங்கன்னா நல்லாவே புசு புசுன்னு நம்ம சாஃப்டாகவே idli சுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த மாவை நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
மாவெல்லாம் ஒன்றோடு ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம idli பாத்திரத்தில் ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா idli பாத்திரத்துலேயும் ஊற்றி நம்ம idli யை வேக வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ ஸ்மூத்தாக வருதுன்னு உங்களுக்கே தெரியும். இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளோட idli வந்து சூப்பராகவே ரெடி ஆயிரும். பார்த்தீங்கன்னா கையில் கொஞ்சமாக தண்ணி நனைச்சிட்டு மேலே தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டலை அப்படின்னா நம்மளோட idli வந்து நல்லாவே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு இலையில மாற்றிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா நம்மளோட idli வந்து ரொம்பவே வெளு வெளுன்னு ரொம்பவே சாஃப்டான idli நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ரேஷன் கடை அரிசியில் இவ்வளோ வெளு வெளுன்னு idli கிடைக்குமான்னா ஆச்சரியந்தான். ஸோ இந்த மெத்தடெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து idli மாவு ரேஷன் கடை அரிசியில் அரைச்சி பாருங்கள். உங்களுக்கும் இவ்வளவு சாஃப்டான idli வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டைம் கிடைக்கும் போது செக் அவுட் பண்ணிக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Until that, thank you, bye bye from Iniya Payanam. Thank you, thank you so much.